எல்லாருக்கும் வணக்கம். அஹ் குறிப்பா அஹ், இந்த சூழல் அறிவோம் அஹ், நிறுவனத்தை சேர்ந்த நிறுவ பூந்தாக்கும் நிறுவனத்தை சார்ந்த உங்கள் அனைவருக்கும் அஹ், மிக்க நன்றி. ஏன்னா பின்புலத்துல இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சது பின்புலத்துல எவ்வளோ வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க அப்படின்றத பத்தி. ஸோ என்னோட என்னோட நன்றிகள். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் நன்றி சொல்லி அஹ், அஹ், வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ், அடுத்ததா இன்னொரு மன்னிக்கணும், காலநிலை கருதி தமிழாக்கம் பண்ண முடியல. என்னோட பிரசன்டேஷன் ஆங்கிலத்துல இருக்கும், ஆனா தமிழ்ல பேசுறேன் நான். ஏன்னா Tamil எனக்கு தெரியுங்கிறதுனால முடிந்த அளவுக்கு தமிழ்ல பேசுறதுக்கு முயற்சி பண்றேன். அஹ், குறிப்பா நம்ம இப்ப நியூஸ் பேப்பரை திறந்தோம் இல்லை டிவியை பார்த்தோம் அப்படின்னா வந்து தினமும் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, நம்ம சுற்றுப்புறங்கள்ல வனவிலங்குகள் வருது அப்படின்னு சொல்றதுதான். இது வந்து தாவரத்தை பத்தி பேச போறாரு. சுற்று நம்மளுடைய பருவநிலை மாற்றங்கள், காலநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமயமாதல் இது சம்பந்தமா பேச போறாரு. ஆனா விலங்குகள் போட்டோ காட்டுறாரு அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைப்போம். இது எதனால வருது அப்படின்னா உதாரணத்துக்கு பார்க்கலாம், இங்க யானைகள் நிறைய இறந்து போயிருக்கு ஒரு இடத்துல. அடுத்தது டெல்லி மாதிரி இடங்கள்ல சிறுத்தை, டெல்லி மாதிரி ஒரு பெரிய மா மாநகர பகுதிகளில் சிறுத்தை வர்றது. அடுத்தது இது மைசூர் காடு, மை மைசூர் இருக்கக்கூடிய ஒரு ஒரு புற நகர் பகுதி. புறநகர் பகுதியில தென்னையும் நெல்லும் விவசாயம் பண்றாங்க, அதுல யானைகள் வருது. குறிப்பா நான் வந்து இந்த சோசியல் மீடியால கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலும் வனத்துறையினர் மற்றும் அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்த கோயம்புத்தூர், ஈரோடு இந்த வனத்துறை பகுதியை சார்ந்த வாட்ஸ்அப் குரூப்ல வன உயிர் காணுயிர் அப்படின்ற ஒரு ஒரு குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும்போது நிறைய தகவல்கள் எப்ப பார்த்தாலும் டெய்லி அந்த வாட்ஸ்அப் திறந்தோம்னாலே வனவிலங்குகள் வந்து எப்படி மக்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்க பாதிக்குது, அடுத்தது வனவிலங்குகள் எப்படி சுட்டு கொல்றாங்க, மக்களை வந்து ஒரு மக்களை வந்து எப்படி இப்படி ஒரு மனப்பான்மை உருவாக்குறோம் அப்படின்னா வந்து வனவிலங்குகள்லாமே நம்ம எதிரியா நினைக்கிறோம். நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்ககிட்ட நம்ம பேசுனோம்னா கூட வனவிலங்குகள்லாம் எதிரியாவே சொல்ல மாட்டாங்க. காரணம் ஏன்னா என்ன காரணம், ஏன் நம்ம வந்து புதிய தலைமுறைகளை பார்க்குறோம் அப்படின்னா வந்து பொதுவாக வந்து சோசியல் மீடியா, ஸோ அதில் தகவல் உடனே உடனே பரவுது, அதனால தான் அப்படின்னு. குறிப்பாக திரு டாக்டர் முனைவர் நரசிம்மன் சொன்னாங்க, முனைவர் ரவிச்சந்திரன் காலையில் பேசினாங்க. இந்த மாதிரி என்ன காரணம் அப்படின்னா வந்து காலநிலை மாற்றம், அடுத்து நம்ம தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் எதையுமே பார்க்கறதுக்காக நமக்கு தரப்படக்கூடிய தவறான தகவல்களின் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். ஸோ அதன் மூலம் பார்க்கும்பொழுது வனவிலங்குகள், வன தாவரங்கள் எல்லாமே வந்து எதிரிகளாக அமையுது. நமக்கு தெரிஞ்ச தகவல்கள் வந்து தப்பான தகவல்கள் அப்படின்றத பற்றி திரு முனைவர் நரசிம்மன் ஐயா அவர்கள் சொன்னாங்க. அது அடுத்ததாக வந்து நான் வந்து இந்த மாதிரி விலங்குகள், இந்த மாதிரி இடம்பெயர்ந்த விலங்குகள் ஏன் வருது அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய மனித செயல்கள் தான் இதுக்கு காரணம், முக்கியமான காரணம். அந்த செயல்களை எப்படி நம்ம தவிர்க்கலாம், அதுக்கு நம்ம வந்து எல்லாத்துக்குமே காரணம் அரசாங்கம் தான், வனத்துறையினர் தான் அப்படின்றத வந்து ஒரு தப்பான தகவல். நாமளும் வந்து தனிப்பட்ட முறையில நம்மளுடைய வாழ்க்கை முறை, அடுத்தது நம்மளுடைய சுற்றுச்சூழலை பார்க்கிற முறை, இதை வந்து கட்டாயமாக மாற்றினோம்னா எப்படி வந்து இந்த விலங்குகள்லாம் வந்து நண்பர்களாக பாவிக்கப்படும், தாவரங்கள் நண்பர்களாக பாவிக்கப்படும், தாவரங்களுடைய வாழிடங்கள் நண்பர்களாக பாவிக்கப்படும் அப்படின்றத பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கிறேன் நான். Next slide please. இது பார்த்தீங்கன்னா இந்த மேப்பை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு ஈரோடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈரோடு அந்த வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரத்தில் இருக்கு. ஈரோடு மாவட்டம் வந்து நீங்க எல்லாம் பெருமைப்படணும், ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்றது. அடுத்தது தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்றத பற்றி நம்ம பெருமைப்படணும். ஏன்னா வறண்ட பகுதிகளாக இருந்தாலும் பாருங்க, நிறைய காட்டு பகுதிகள் இருக்கு. அதாவது முதல்ல இந்த வலது இடது பக்கத்தில் எடுத்தோம்னா ராஜீவ்காந்தி, அதாவது நாகர்ஹோளே, அப்புறம் பந்திப்பூர், அதுக்கு அடுத்தது வந்து தாளமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, அது வந்து ஊட்டியோட சேருது, ஊட்டி உதகமண்டலம் பகுதி. அதுக்கு அடுத்தது பகுதியில் பார்த்தோம்னா Sathyamangalam forest department, forest division, Erode forest division, இது வந்து ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தது. அது அதுக்குனுடைய வடபகுதியில் பார்த்தோம்னா Kollegal, B R T wild life sanctuary, இது கர்நாடக மாநிலத்தில். அது Kaveri wild life sanctuary, Kaveri wild life sanctuary கடைசியாக கடைசியாக இல்லை போய் ஈஸ்டர்ன் காட்ஸில் போய் சேரும், ஈஸ்டர்ன் காட்ஸினுடைய பகுதியாக போய் சேரும். மற்ற பகுதிகள் வெஸ்டர்ன் காட்ஸ். ஸோ இந்த ஈரோடு மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட காட்டு பகுதிகள் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். அதுதான் வந்து நேற்று திரு தீபக் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு, எவ்வளோ முக்கியமான பகுதி, வட மேற்கு மலை காடுகளையும் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளையும் கிழக்கு தொடர்ச்சி மலை காடுகளையும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதியில ஈரோடு மாவட்ட காடுகள் இருக்கின்றன, அதை பாதுகாக்கணும் அப்படின்றத பத்தி பேசினாரு. இப்போ நீங்க பார்க்கும்பொழுது தெரியும் உங்களுக்கு, நாம வந்து ஒரு குறுகிய எண்ணோட்ட எண்ணோட்டத்தோட பார்ப்போம், குறுகிய எண்ணத்தோட பார்ப்போம். எண்ணோட்டத்தோட பார்க்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, என்னோட மாவட்டம், என்னோட காடு, இது மாதிரி தான் நம்ம நினைப்போம். ஆனால் வந்து தாவரங்களுக்கோ தா மற்ற காட்டு வாழ் உயிரின உயிரினங்களுக்கோ அதை பற்றி ஒரு சிந்தனையே கிடையாது. என்னோட ஈரோடு மாவட்டம், இல்லை நான் வந்து கர்நாடக மாவட்டத்தை சேர்ந்தவன், இல்லை கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவன், இல்லை தமிழ்நாடு மாநிலத்தை சேர்ந்தவன், இல்லை கேரளாவை சேர்ந்தவன், அந்த மாதிரிலாம் என்ன கிடையாது. அதுக்கு வாழிடம் எது முக்கியமோ அங்கே போயிட்டு வாழும். அதுதான் வந்து நம்ம வந்து காலநிலை மாற்றத்தை பற்றி காலையிலேருந்து காலையில் திரு முனைவர் ரவிச்சந்திரன் பேசினாங்க. அடுத்தது திரு டாக்டர் நரசிம்மனும் பேசினாங்க அந்த சம்பந்தமாக. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாவட்டத்தில் ஈரோடு மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஈரோடு மாவட்டத்தில் ஒரு தாவரமோ ஒரு விலங்கோ மற்ற மாநில மற்ற மாவட்டங்களுடைய தாவரங்களுடைய விலங்குகளோட மிக தொடர்புடையது. இதை மிக மிக முக்கியமாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதற்காக தான் நான் வந்து பேச போறேன். என்னன்னா பிராக்மெண்டட் ஃபாரஸ்ட், அதாவது ஃபாரஸ்ட் பேச்சஸை பற்றி பேச போறேன். எவ்வளோ முக்கியம், அது பாதுகாக்கிறது எவ்வளோ முக்கியம், அது எவ்வளோ முக்கியமான ஒரு ஒரு அரிய சேவையை நம்ம மாநில மனித குலத்திற்கு செய்கிறது, அதை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை என்பது என்னுடைய பேச்சு. அடுத்தது இது பாருங்க. அதே மாதிரி வலது பக்க மூலையில ஈரோடு மாவட்டம் இருக்கு. நிறைய பச்சை பச்சை பச்சையா திட்டுட்டா இருக்கு. இந்த பகுதிகளில் வந்து பார்க்கும்பொழுது தெரியுது எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. காடுகள் நம்ம வந்து காடுகள்னா வந்து இல்லை ஊட்டிக்கு போகணும் காடை பார்க்கலாம், நாகர்கோவிலுக்கு போகணும், பந்திப்பூர் போகணும், இப்படிதான் நம்ம வந்து நினைப்போம். ஆனால் இந்த காடுகள் வந்து மனிதர்கள் வர்றதுக்கு முன்பாக இணை இணைந்து தாவரங்களோடு தாவரங்களாகவும் தாவரங்களுடைய வாழ்விடங்களாக இருக்கட்டும், அடுத்தது விலங்குகள் விலங்குகளாக விலங்குகளின் வாழ்விடமாக இருக்கட்டும், அனைத்தும் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. இதன் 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 காரணமாக தான் வந்து நம்ம வந்து யானை வந்துருச்சு, இல்லை புலி புலியும் வருது, அடுத்தது சிறுத்தை வருது. இப்போ உதாரணத்துக்கு அடுத்தது நிறைய குரங்குகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதனால வந்து பள்ளிக்கூடத்துல வந்து அந்த மாதிரி மரங்களை வளர்க்க முடியல, இல்லை பொது இடங்களை வளர்க்க முடியல, நான் விவசாயம் பண்ண முடியல, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஃபாரஸ்ட் பேச்சஸ், சின்ன சின்ன ஃபாரஸ்ட் பேச்சஸை நாம மதிக்கிறது இல்லாதனால ஏற்படக்கூடிய விளைவுகள்னால நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கருதப்படுறோம். ஸோ அதுதான் வந்து நான் ஸ்மால் ஃபாரஸ்ட் பேச்சஸ் எஸ்எஃப்பி அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி பாதுகாக்க போகிறோம் அப்படின்றத பற்றி பேச போகிறேன். அடுத்தது வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், டைகர் ரிசர்வ் வச்சுட்டாங்க, wild life reserve wild life ப்ரொடெக்டட் ஏரியாஸ் பகுதியில் இருக்கும்போது வைல்ட் லைஃப் இருக்கிற ஏரியா தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினைக்கிறோம். இதனால வந்து வனங்கள் பாதுகாக்கப்படுது, தாவரங்கள் பாதுகாக்கப்படுது, தாவரம் விலங்கு தாவர விலங்குகளுடைய வாழிடங்கள் பாதுகாக்கப்படுது அப்படின்றது வந்து நம்மளுடைய தப்பான ஒரு எண்ணம்ன்றது என்னோட கருத்து. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ப்ரொடெக்டட் ஏரியாஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய ப்ரொடெக்டட் ஏரியா வந்து என்னன்னு பார்த்தா முதுமலை டைகர் ரிசர்வ், அங்கே போனால் பார்க்கலாம். அடுத்தது நாகர்ஹோளே, பந்திப்பூர், அடுத்தது பிலிகி ரங்கசாமி டைகர் ரிசர்வ், ரெண்டு சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ். இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் தான் விலங்குகள் இருக்கணும், மற்ற இடங்கள்லாம் விலங்குகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். அதெல்லாம் கிடையாது. நம்ம நம்மளுடைய சுற்றுச்சூழல் பகுதிகளில் இருக்கக்கூடிய விலங்குகள் தாவரங்களையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த பேச்சு நான் பேசுறதுக்காக வந்திருக்கிறேன் நான். அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இது ரொம்ப குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தை பற்றிய ஒரு பேச்சு. இது என்னன்னா வந்து ஈரோடு மாவட்டத்தை பற்றிய தகவல் என்னன்னா வந்து வடபகுதியில் ஈரோட்டினுடைய ஈரோடு மாவட்டத்தினுடைய வடபகுதிகளில் பார்த்தா ஈரோடு ஃபாரஸ்ட் நிறையா இருக்குது, அசனூர் ஃபாரஸ்ட் இருக்குது, சத்தியமங்கலம் இருக்குது. இது நடுவில் துண்டு துண்டு துண்டா காடுகள் நிறைய இருக்குது. இது வந்து நம்ம வந்து பாதுகாக்க வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா வந்து நமக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் வந்து இதை வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க. ஏன்னா காடுகள் வந்து எப்படி தண்ணி வந்து ஃப்ரீயாக நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு வந்து சார்ஜ் கிடையாதுன்னா வந்து தண்ணி வந்து என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணா அதை அழிக்கலாம் அப்படின்றது வந்து ஒரு எண்ணமாக இருக்குது. அதே மாதிரி காடுகள், காட்டு தாவரங்கள், காடு வாழ் விலங்குகளை பற்றி நம்ம கருத்திலே கொள்றது கிடையாது. ரொம்ப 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 அவசியமான ஒரு தகவல் இது. வந்து ஏகப்பட்ட சின்ன ஃபாரஸ்ட் பேட்ச்னா நாம நினைப்போம். ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஏகப்பட்ட பயன்கள் இருக்குது. இந்த காடுகள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத பயன்களை கொடுத்துட்டு இருக்கோம். பயோடைவர்சிட்டி நாம அதை பற்றி நினைக்கிறதே கிடையாது. அதாவது உயிர் பன்மம், உயிர் பன்மை அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லுவோம். அதை பற்றி நம்ம வந்து சீரியஸாக நினைச்சுக்கிறது கிடையாது. அடுத்தது மரங்கள் தருது நிறைய சாப்பாடு, அதாவது உணவு தாவரங்கள் நிறைய தாவரங்கள் இருக்கு. அதை பற்றி நம்ம வந்து கருத்தில் போடுறது கிடையாது. அதுக்கு அடுத்தது கிராப் ப்ரொடக்ஷன், விவசாயி. நம்ம வந்து எனக்கு எனக்கு அடுத்தது பின்னால் பேச போறாரு விவசாயம் வந்து எப்படி இயற்கை சார்ந்த விவசாயம் மிக முக்கியமானது அப்படின்றத பற்றி நம்ம வந்து உதாரணத்துக்கு நரசிம்மன் ஐயா சொன்னாங்க, கோதுமை வந்து நம்ம இது மக்காச்சோளத்தை வந்து விளை விளைவிச்சுட்டு இருக்கிறோம். திரு ரவிச்சந்திரன் அவர்களும் காலையில் பேசும்போது சொன்னாங்க, கோதுமை மக்காச்சோளத்தை வந்து அதிகமாக விளைவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களில் சில பேர் வந்து பேசுனீங்க அது சம்பந்தமா.
அதிகமாயிட்டு இருக்கு, கல்டிவேஷன் அதிகமாயிருக்கு கோதுமை மக்காச்சோளம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு காரணங்கள்லாம் வந்து நம்ம வந்து பெரும்பாலும் நினைப்போம், ஆஹ் இது இதனால நான் வளர்க்குறேன், இதனால எனக்கு தானே நன்மை, இவருக்கு என்ன நன்மை, இதனால என்ன நன்மைன்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனா வந்து இது வந்து உயிர் பன்மையை பாது பாதிக்குது. அடுத்தது இது பாலினேஷன், அதாவது மகரந்த சேர்க்கை செய்யக்கூடிய மற்ற விலங்குகளுடைய எண்ணிக்கையும் பாதிக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து முக்கியமாக கருதணும். ஏன்னா வந்து பக்கத்துல இருக்க காடுகள், அதாவது சின்ன சின்ன காட்டு துண்டுகள் தான், இடைவெளி காடுகள் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நான் வந்து இப்போ மக்காச்சோளம் விளைவிச்சுட்டு இருக்கிறேன், அது வந்து பாலினேஷனுக்கு உபயோகம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் தூரைய மற்றபடி கொள்ளு, எள்ளு, மற்ற தாவரங்களை, இயல் தாவரங்களை நான் வந்து வளர்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா வந்து நிறைய பாலினேட்டர்ஸ் வரும். அந்த பாலினேட்டர்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இந்த பயிர்களுக்கு சேவை செய்யும். மற்ற நேரம் எங்கே போகும் நம்ம நினைக்க மாட்டோம். அது வந்து இந்த மாதிரி துண்டு காடுகள் இருக்கக்கூடிய தாவரங்கள்ல போயிட்டு மகரந்த சேர்க்கை செய்து அதன் மூலமா அதனுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிராப்பிங் பண்ணும்பொழுது அந்த கிராப் லேண்டுக்கு வந்து, அதாவது பயிர் பயிர் பண்ணும்பொழுது விவசாய நிலங்களுக்கு வந்து இந்த பாலினேட்டர்ஸ் வந்து கட்டாயமாக உதவி பண்ணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து தவிர்த்துறோம். இதை வந்து இந்த துண்டு காடுகள் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடைவெளி காடுகள் தான் முக்கியம், மிக மிக முக்கியமான இடமாக நம்ம கருதணும். அடுத்தது நம்ம வந்து பெருமையா பேசிக்கலாம். என்ன என்ன என்னோட பாரதியார் வந்து காக்கை குருவி என்ற ஜாதின்னு சொன்னாரு. அதே மாதிரி இந்து மதத்துலேயும் நிறைய சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்ற மதங்கள்லையும் ஒரு கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், முகமதிய மதமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் விலங்குகள் வந்து பிரதானப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா வந்து நம்ம வந்து அதை வந்து முக்கியமா கருதுறது கிடையாது. மனிதர்களுடைய நன்மைகளை மட்டுமே நம்ம கருதுறோம். அதனாலதான் வந்து இப்போ வந்து மக்காச்சோளம் எனக்கு வந்து விவசாயம் பண்ணணும், நான் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மூடு பயிராக இருந்தது மிக மிக முக்கிய பயிராக மாறினது காரணமே வந்து பொருளாதாரம் முக்கியம் தான். பொருளாதாரம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கும் பொழுது இந்த துண்டாடப்பட்ட காடுகள் அல்லது இடைவெளி காடுகள் வந்து மிக மிக முக்கிய இடம் வகிக்குது. அதை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். அது சம்பந்தமா பேசுறேன் நான். அடுத்தது எப்படி வந்து துண்டாடப்பட்ட காடுகள் காலப்போக்கில் எப்படி சின்ன மரமா ஆகுது, ஒரே ஒரு மரமா ஆகுது அப்படின்றத பத்தி இதில் பார்க்கறதுக்கு தெரியும் உங்களுக்கு. அந்த ஒரு ஒரு படத்துல பார்க்கும்போது தெரியும், பச்சையா இருந்தது ஒரு சின்ன துண்டாடப்பட்ட காடுகள் வருது, இடைவெளி காடுகள்.
மூன்று நான்கு இடைவெளி காடுகள் வருது. அடுத்தது காடே வந்து இடைவெளி காடுகளா மாறிடுது. ஸோ இப்படிதான் வந்து நம்ம வந்து காலங்காலமா நம்ம தாத்தா தாத்தா பூட்டன் காலத்திலிருந்து நம்ம காடுகளெல்லாம் அழிச்சிட்டே வந்து விவசாய நிலங்களா மாற்றி நம்ம வந்து இப்போ வந்து துண்டாடப்பட்ட காடுகள் அல்லது இடைவெளி காடுகள் அப்படின்னு சொல்றோம். இடைவெளி காடுகளையே என்ன பண்றோம், நம்ம ஒரே ஒரு மரமா கொண்டு வரோம். உதாரணத்துக்கு நான் நேற்று பல இடங்களுக்கு போகும்பொழுது ஒரே ஒரு மரம் மட்டும் இயற்கை ஒரே ஒரு மரத்தை வச்சு சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அது வந்து நீங்க வந்து நினைச்சு பார்க்கணும். இது வந்து என்னோட தாத்தா காலத்துல இந்த இடம் எப்படி இருந்திருக்கும், என்னோட தாத்தா தாத்தா காலத்துல எப்படி இருந்திருக்கும், அதுக்கு முன்னால எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்த்தீங்கன்னா புரியும், இது வந்து காடா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காடை வந்து நம்ம விவசாய நிலங்களா மாத்தினதுனால காடுகள் வந்து தனி மரங்களாக மாற்றப்படுகின்றன. ஸோ அதை வந்து மாற்றும் பொழுது ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம புரிஞ்சுக்கணும். உதாரணமா காலநிலை மாற்றத்தை பத்தி நீங்க நாம பேசிட்டு இருக்கிறோம். திரு ரவிச்சந்திரன் காலையில சொன்னாங்க, அதுக்கடுத்து நரசிம்மன் ஐயாவும் சொன்னாங்க. தீபக் இந்த இந்த மீட்டிங்கே வந்து காலநிலை மாற்றம் தாவரங்களுடைய முக்கியத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக கூட்டியிருக்காரு. ஸோ அப்படி இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் நம்ம கேள்வி கேட்போம். காலநிலை, அதாவது ஒரு காலத்துல காடுகளா இருந்ததை துண்டு காடுகளா மாத்தி துண்டு காடுகளை தனி மரங்களா மாத்துனதுனால நம்ம என்னென்ன மாதிரி மாற்றங்களை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்றத பத்தி நம்ம மிக மிக முக்கியமா கருதணும். உதாரணத்துக்கு இதனுடைய அல்டிமேட் ரிசல்ட் என்னன்னா வந்து காலநிலை மாற்றம் தான். நம்ம வந்து டெம்பரேச்சரை கூட்டி இருக்கிறோம். நம்ம வந்து உணவு உற்பத்தியில பெருகி இருக்கலாம், பால் உற்பத்தி, முட்டை உற்பத்தி இதெல்லாம் வந்து பெரிய வளர்ச்சிகள் கண்டிருக்கலாம். நம்ம நம்ம வந்து நெஞ்சு நிமிர்த்தி மார்த்தட்டி சொல்லக்கூடிய ஒரு செயலாக இருக்கலாம். ஆனால் இதற்காக இந்த செயலுக்காக நாம் மார்த்தட்டக்கூடிய ஒரு செயலுக்காக நம்மளுடைய இயற்கையை இழந்திருக்கிறோம். அந்த இயற்கை இழப்பு தான் தனிப்பட்ட ஒரு மரமாக இன்று நின்று சாட்சியாக விளங்குகிறது அப்படின்றத நீங்க எல்லாரும் நினைச்சு பார்க்கணும். அடுத்தது ஸ்மால் ஃபாரஸ்ட் பேச்சஸ். பெரும்பாலும் ஸ்மால் சின்ன சின்ன காடுகள், சின்ன சின்ன மரங்கள், அதாவது ஒரே ஒரு மரம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இல்லாட்டி சாக்ரெட் குரோவ்ஸ் அந்த மாதிரி புனித காடுகள், கான் காடுகள் அல்லது தேவர் காடுகள் அல்லது என்னோட இனத்தை சேர்ந்த மக்கள் வழிபடக்கூடிய காடுகள், அதை வந்து நம்ம வந்து ஒரே ஒரு மரத்தை கொண்டுட்டு வந்துட்டோம். ஒரு ஆலமரமோ இல்லை நிறைய மரங்கள், ஆச்சா மரம், இந்த மாதிரி தனித்தனி மரங்களா வந்து வழிபட்டுட்டு இருக்கிறோம். அந்த மரத்தை வெட்டுறதுக்கும் நம்ம வந்து பயப்படுறோம். ஏன்னா வந்து கடவுள் வந்து என்னுடைய குலதெய்வம் வந்து என்னை வந்து தண்டிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்படுறோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்னன்னா வந்து ஸ்மால் ஃபாரஸ்ட் பேச்சஸ் பேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஸ்மால் ஃபாரஸ்ட் பேச்சஸ் பேட் கிடையாது. அதாவது இடைவெளி காடுகள், துண்டாடப்பட்ட காடுகள் ரொம்ப மோசமானவும் கிடையாது. அதே சமயத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய இது மாதிரி சிறிய சிறிய துண்டாடப்பட்ட காடுகள் அல்லது இடைவெளி காடுகளை இணைக்கணும், இணைக்கிறதுக்கான காரிடார் கொண்டு வரணும் அப்படின்லாம் நம்ம நினைப்போம். இதுதான் வந்து முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல காட்டினேன் நான், விலங்குகள்லாம் காட்டை விட்டு வெளியில வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி காரிடார் பண்ணும் பொழுது, அதாவது இணைப்பு காடுகளை, அந்த காடுகள் ஒரு துண்டாடப்பட்ட காடுகள் அல்லது இடைவெளி காடுகளை இணைப்பதன் மூலமாக நாம் எவ்வாறு சரி செய்வோம் அப்படின்றத பத்தி பெருசா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இடைவெளி காடுகள் அல்லது துண்டாடப்பட்ட காடுகள் நமக்கு பயன் தருவது இல்லை அப்படின்றது அவங்களோட எண்ணம். ஆனா வந்து நிறைய பயன்கள் தருது. அதையும் வந்து நாம முக்கியமா எடுத்துக்கணும். அதுக்குதான் வந்து நான் ஆஹ் இங்க துண்டாடப்பட்ட காடுகள், ஆஹ் அதாவது இடைவெளி காடுகள் வேண்டுமா வேண்டாமா அப்படின்றதே வந்து நம்மளுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கு. ஆனா வந்து நிறைய உதவிகள் செய்யுது நமக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆஹ் இப்போ பொதுவாக வந்து நேற்று கூட பேசிட்டு வரும்போது ஒருத்தர் என்ன தகவல் என்னன்னா வந்து, ஆஹ் விவசாய பொருள் எடுத்துட்டு போறதுக்கு எனக்கு பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த சாலைகள் மூலமா பெரிய பெரிய வன வனங்கள், துண்டாடப்படாத வனங்கள் இருக்கின்றன. இப்போ அந்த துண்டாடப்படாத வனங்கள் வழியாக செல்லக்கூடிய சாலைகள் பயன்படுத்துறதுல வந்து கட்டுப்பாடுகள் வருது. சா சாயந்தரம் ஆறு மணிலேருந்து விடிய காலையில ஆறு மணி வரைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றது கோர்ட்டு தடை உத்தரவு போட்டிருக்கு. ஆனா வந்து அது வந்து கண்டென்சியஸ் இஷ்யூ. நிறைய பேர் வந்து வேணும்னு சொல்றாங்க, நிறைய பேர் வேணான்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன காட்டு துண்டுகள் நமக்கு வேண்டுமா வேணாமான்றதே வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது என்னன்னு சொல்றாங்கன்னா, இது வந்து துண்டாடப்பட்ட காடுகள் நாளடைவில் இந்த மாதிரி பெரிய ரோ சாலை சாலை வசதி அல்லது மின்கம்ப வசதி, மின்சார வசதி, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி காடுகளை பண்ணும்போது இந்த மாதிரி க கடைசியில் நீங்க பார்க்கும்போது துண்டாடப்பட்ட காடுகளாக அல்லது இடைவெளி காடுகளாக இவைகள் மாறக்கூடும் அப்படின்றது வந்து சுற்றுச்சூழல் ஆர்வ ஆர்வலர்களுடைய, சுற்றுச்சூழல் ஆய்வாளர்களுடைய கருத்தாக அமைகிறது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது சரியா என்ன அப்படின்றது நமக்கு வந்து பெரிய கேள்வியா அமையுது. உதாரணத்துக்கு பார்க்க இந்த ஸோ இது வந்து எப்படின்னா வந்து islands of residual forest sacred groves அப்படின்னு சொல்றோம் நாம. இது வந்து நம்மளுடைய பண்பாடாகவும் இருந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் என்னுடைய மூதாதையர்கள், அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் இந்த காட்டுல போகும் பொழுது யாரோ இறந்திருப்பாங்க, இல்லை யாரோ உதவி செஞ்சிருப்பாங்க அந்த குழுவுக்கு. அப்போ வந்து அவங்க வந்து அந்த இடத்துல கல்லு நட்டு அதை வந்து தெய்வமா வழிபட்டு வணங்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது அவங்களுடைய விவசாயம் இல்லை வேட்டையில நல்ல வேட்டை கிடைச்சிது அப்படிங்கும் பொழுது நன்றி தெரிவிக்கும் வகையில போயிட்டு அந்த மூதாதையருக்கு அந்த கல்லுக்கு வணக்கம் சொல்றது வந்து நம்மளுடைய முறையா இருக்கு. இதெல்லாம் வந்து இருக்கும் பொழுது கடைசியா வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். நம்மளுடைய சூழலியல் சம்பந்தமா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். பரவாயில்ல, இது வந்து பெரிய காடா இருக்க வேண்டாம், எனக்கு விவசாய நிலம் வேணும், விளைநிலம் வேணும் அப்படின்ற எண்ணத்துல நம்ம என்ன பண்றோம், இந்த காடுகளை துண்டாடுறோம். துண்டாடும் பொழுது இந்த நெடுஞ்சாலை நெடுஞ்சாலையே வந்து பின்னால வந்து நிறைய சாலைகள் வரும் பொழுது துண்டாடப்பட்ட காடுகளா மாறுது. துண்டாடப்பட்ட காடுகள் கடைசியா வந்து ஒரே ஒரு மரமா மாறுது. ஆனா வந்து பாதுகாக்கணும். பாதுகாக்கும் பொழுது இந்த காடுகளினுடைய பயன்பாடுகள் என்ன? இதனுடைய அ பெரும்பாலும் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த காடுகள் வந்து பயன் இல்ல, அது வந்து தேவையில்லை, அதனால வந்து அழிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ வந்து கடவுள் பக்தி, கடவுள் பக்தியின் மூலமாக ஒரே ஒரு மரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற காடுகளை நாம இழக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது ஸோ என்ன நினைக்கிறோம் அப்படின்னா வந்து ஆஹ், பெரும்பாலும் இந்த மாதிரி காட்டு துண்டு துண்டு துண்டாடப்பட்ட காடுகள் அல்லது இடைவெளி காடுகளை வந்து வனத்துறையினர் வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்கு வந்து அவங்க முயற்சி பண்றாங்க. ஆனா வந்து நம்ம வந்து ஆஹ், அது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறையினரோட இருக்கும் பொழுது அதை வந்து டெவலப்மெண்ட்டுக்கு பயன்படுத்தணும், பள்ளிக்கூடம் கட்டணும், இல்லை வேற வேற அலுவலகங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறோம். அடுத்தது வந்து வனத்துறையினர் வந்து காடுகளுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்கன்ற பயமும் நமக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள்னால காட்டை பாதுகாக்க கூட பாதுகாக்க முடியல அப்படிங்கும் பொழுது வனத்துறையினருக்கு சொல்றோம். வனத்துறையினர் அவங்களோட சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து பாதுகாக்க முயற்சி பண்றாங்க. அடுத்தது ஆனா முழுமையா பாதுகாக்கணும் அப்படின்னும் பொழுது கம்யூனிட்டி ஃபாரஸ்டா கொண்டு வரணும். அதாவது சமுதாய சமூக காடுகள் முறையில கொண்டு வந்து இதை பாதுகாக்கலாம். துண்டாடப்பட்ட காடுகள் பொதுவாக பாதுகாக்கணும் அப்படிங்கும் பொழுது சமூக காடுகள் வந்து மக்களும் பயன்படுத்த முடியும். அதே சமயத்துல அந்த காடை பாதுகாக்கணும் எண்ணமும் வரணும். ஆனா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இங்க சொல்லியிருக்கேன், no compromise regarding forest conservation. இதெல்லாம் வந்து லிஸ்ட் போட்டிருக்கேன். இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு. ஒரு சில மாநிலங்கள்ல இந்த மாதிரி அஹ், சமூகங்கள் பாதுகாக்கப்பட்ட காடுகளாக அறிவிச்சு அதை வந்து கண்டினியூஸா இன்னைக்கு வரைக்கும் பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது தெய்வ நம்பிக்கை இல்லை நமக்கு வந்து இ- இல்லாத பொழுது அந்த காட்டை பாதுகாக்கிறது ரொம்ப அவசியம். அந்த ஒரு முறையில எப்படி பாதுகாத்திருக்காங்க அப்படின்றத வந்து இங்க காட்டுறதுக்காண்டி சொல்லியிருக்கிறேன். குறிப்பா நோ நோ பாலிடிக்ஸ்ன்னு போட்டிருக்கிறேன், ஹைலைட் பண்ணியிருக்கிறேன். என்ன காரணம் வந்து அங்க வந்து அரசியல் அரசியல் தொடர்புடைய தகவல்கள் எதுவுமே அதுல கொண்டு வரதில்லை. அவங்களுடைய எண்ணமே வந்து காடை பாதுகாக்கணும், காடுல இருந்து வரக்கூடிய சூழலியல் சம்பந்தமான வெளிப்பாடுகள் என்ன, அதுதான் வந்து அவங்களுடைய எண்ணமா இருக்கு. அவங்களுக்கு வந்து நீர் நீர் ஆதாரமா இருக்கட்டும், அடுத்தது அதுல கிடைக்கக்கூடிய பொருள் பொருள் ஆதாரமா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்க அதுதான் முக்கியத்துவப்படுத்துறாங்களே ஒழிய அதை வந்து ஒரு ஜாதி மதம், நான் வந்து இந்த பாலிடிக்ஸை சேர்ந்தவன், இந்த அரசியல் அமைப்பை சேர்ந்தவன், அந்த ஒரு எண்ணமே கிடையாது. அவங்களுடைய ஒருமுக நோக்கம் என்னன்னா வந்து காடை பாதுகாக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய ஒருமுக நோக்கம். இது வந்து ரொம்ப யூட்டோபியன், அதாவது ஒரு ரொம்ப ஐடியலிஸ்டிக்கான ஒரு எண்ணம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கலாம். ஆனா அது கிடையாது. எனக்கு வந்து ஐடியலிஸ்டிக் என்ன என்னன்னா வந்து காடை பாதுகாக்கணும், காட்டிலிருந்து வரக்கூடிய பயன்பாடுகள் என்னவோ, சுற்றுச்சூழல் பயன்பாடுகள் என்னவோ அதை பாதுகாக்கணும் அப்படின்றதான் வந்து என்னோட எண்ணமா இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அதுல என்க்ரோச்மெண்ட்க்கு அலோட் கிடையாது. யாரையும் அவங்க வந்து அந்த காட்டை வந்து ஆக்கிரமிப்பு செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. அடுத்தது பழைய சட்டத்திட்டங்களை அவங்க பயன்படுத்துறாங்க. என்னன்னா வந்து கத்தி, கோடாலி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம காட்டுக்குள்ள எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்றதையும் வந்து அவங்க பயன்ப அந்த கோ கோட்பாடு கொண்டு வராங்க. ஆனா நாங்க வந்து மரத்தை வந்து இப்போ நான் சா வச்சு வெட்டிடுவேன் அப்படின்றது, பொதுவாக மரத்தை வெட்டக்கூடாதுன்றது அவங்களுடைய கோட்பாடு. அடுத்தது வந்து அதே சமயத்துல காடை பாதுகாக்கணும். காடை பாதுகாக்கணும்னா வந்து அது பயன் வரணும். பயன் வந்தாதான் பாதுகாப்போம். எதுவுமே இது வந்து மனிதனுடைய நோக்கம். காடு ப பயன்படலைன்னா நமக்கு வந்து அதை வந்து எந்த பொருளையும் பாதுகாக்கணும்னு ஒரு எண்ணம் வராது. இந்த பேனா வந்து நாங்கள் எழுத போறதில்லை அப்படின்னும் பொழுது எனக்கு வந்து அதனுடைய முக்கியத்துவம் தெரியாது. அதனால அது வந்து எனக்கு முக்கியத்துவம் படாது. அதே மாதிரி தான் வனமும். அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, ஆஹ் ஒவ்வொரு biomass biomass family is able to use and அதுல வந்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. கடைசியா பார்க்கலாம் cashew nuts, fallen trees auction இதெல்லாம் சொல்லிட்டு பண்ணும்பொழுது கா- காலையில பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி பயன்பாடுகள் முக்கியத்துவம் உள்ள காடுகளை பாதுகாக்கணும், அதுக்கு வந்து கம்யூனிட்டியோட ஈடுபாடு கட்டாயமா வேணும், சமூக காடுகள், சமுதாய மக்கள் அதை வந்து பாடுபடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது உலகம் பூராவும் இந்த படத்துல தெரியும். ஆஹ் உலகம் பூராவும் இது வந்து செயல்பட்டு இருக்கு, வெரி ஐசோலேட்டட் வே. அண்ட் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, காடு பெரிய காடு, அது புலிகள், யானைகள் மற்ற வனவிலங்குகள் வாழக்கூடிய காடு, அது வந்து ரொம்ப அரிதான தாவரங்கள் வாழக்கூடிய எண்டமிக் பிளான்ட்ஸ் வளரக்கூடிய தாவரம் ம- மிக்க காடு, இதை மட்டுமே பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய இடைவெளி காடுகள் அல்லது துண்டாடப்பட்ட காடுகளை நம்ம பாதுகாக்கணுன்ற எண்ணம் வர்றது கிடையாது. ஏன்னா வந்து அதை வந்து வனத்துறையினருக்கு கொடுத்து அது வந்து சட்டத்திட்டங்களை பயன்படுத்தும் பொழுது நமக்கு எதுவும் பலன் கிடையாதுன்னு ஒரு பயம். அதனாலதான் கம்யூனிட்டி ஃபாரஸ்ட் கொண்டுட்டு வந்தாங்க. அதாவது சமூகம் எவ்வாறு அதை சு- சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அந்த காடுகளை பாதுகாக்க முடியும் அப்படின்ற ஒரு சட்டத்திட்டத்துல மாற்றங்களை கொண்டு வந்ததுனால பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து முன்னுதாரணம் இது வந்து அஹ், மற்ற நாடுகளையும் இருக்கட்டும், நம்மளுடைய மற்ற மாநிலங்களையும் இருக்கட்டும் செஞ்சுட்டு வராங்க. அந்த மாதிரி நீங்க ஈரோடு மாவட்டத்துல முன்னுதாரணமா சின்ன சின்ன காடுகள், சி அஹ், அதாவது இடைவெளி காடுகள், இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு கண்டிப்பா உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒ- சிற்றுரையை நான் முடித்துக் கொள்கிறேன்.